பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா வீட்டுக்கு போன ராதிகாவை கோபி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. அது எப்படி என்கிட்ட கேட்காம நீ வீட்டை விட்டு போகலான்னு முடிவெடுக்கலாம்? நான் உன் கூட தான் வாழ்வேன்னு சொல்லி இந்த வீட்டில் உள்ளவங்கள கூட பெருசாக நினைக்காம உன் கூடயே வந்தனே ராதிகா, நீ தான் முக்கியம்னு நினச்சனே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிற? நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையா? ஹாஸ்பிட்டலில் வந்து நான் இப்படி சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என் அம்மாவும் என் பசங்களும் தான். அதை கூட புரிஞ்சுக்காம ஏன் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு கோபி ரொம்பவே கோவமாக ராதிகா கிட்ட பேசுகிறாரு. அதுக்கு ராதிகாவும், நீங்கள் சொன்னீங்கன்னு தான் நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்குலாம் நான் வந்தேன். பாக்கியா வீட்டு பக்கத்தில் வீடு பார்த்தீங்க, அதுக்கும் நான் ஒத்துக்கிட்டேன். எதுக்காக? உங்கள் கூட சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தானே. ஆனால் இப்போ நீங்கள் என்னை பற்றியும் யோசிக்கல, மயுவை பற்றியும் யோசிக்கல. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்னவோ நான் இங்கே பார்க்க வந்தால் உங்கள் அம்மா அவமானப்படுத்துகிறாங்க, உங்கள் பொண்ணு இனியா என்னை கேள்வி கேட்குறா, இதுக்கு மேலேயும் நான் எதுக்காக கோபி இங்கே இருக்கணும்? நீங்களும் வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறீங்க, என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்கீங்களே. அதனால தான் எங்கேயாவது போய் மயு கூட சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறேன் கோபி. நீங்கள் தனியாக சந்தோஷமாக உங்கள் அம்மா கூட இங்கே பாக்கியாவோட வீட்லேயே இருங்க. ஆனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நான் எதுக்காக கோபி உங்ககிட்ட இதெல்லாம் கேட்கணும்? ஏன் நீங்கள் உங்கள் அம்மா கூட இந்த வீட்டுக்கு பாக்கியா வீட்டுக்கு வரும்போது என்ன கேட்டிங்களா? இல்லை நான் பாக்கியா வீட்டுக்கு போகட்டுமா, குணமானதுக்கு அப்புறமா உன் வீட்டுக்கு வரேன்னு ஏதாவது என்கிட்ட சொன்னீங்களா கோபி? உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி தானே நீங்கள் முடிவெடுத்து பாக்கியா வீட்டுக்கு வந்தீங்க. அப்போ நான் மட்டும் எனக்கு பிடிக்காமல் உங்கள் கூட வாழ்கிறது பிடிக்காம நான் மையவை கூட்டிகிட்டு எங்கேயாவது போகணும்னு முடிவெடுத்தா உங்ககிட்ட சொல்லணுமா என்ன அப்படின்னு கேள்வி கேட்க, உடனே நீ பேசுறது ரொம்ப தப்பு ராதிகா. பாக்கியாவோட அருமை தெரியாமல் உன்னை ஏன் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு இப்போ தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் இருக்கும்போது நான் மனசு வேதனையில் தான் இருந்தேன். எனக்கு சரியான சமைச்சு கொடுக்கல, என்னை பார்த்துக்கல, எனக்கு தேவையானது எதையுமே நீ செய்யலை. இருந்தாலும் நான் உன்னை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணனேன்ட்டு அமைதியாக அந்த வீட்டில் அவ்வளோ பொறுமையாக இருந்தேன். ஏன் எனக்கு முடியலன்னு உடனே முதல்ல நான் உனக்கு தான் ஃபோன் பண்ணேன். நீ ஃபோன் எடுத்தியா? என் மேலே உள்ள கோவத்தில் ஃபோன் எடுக்காமல் இருக்க போய் தானே பாக்கியா வந்து எனக்கு உதவி செஞ்சா. இப்போ வரைக்கும் பாக்கியா உதவி செஞ்சதை என்னால் மறக்க முடியல. ஏன்னா பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நீ ஃபோன் எடுக்காத மாதிரி ஃபோன் எடுக்காமல் இருந்திருக்க போல. ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் யார் நல்லவங்க யார் நல்லவங்க இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சுன்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் இங்கேயே இருங்க கோபி, எதுக்காக என்னை பற்றி யோசிக்கணும்? போதும் கோபி, நான் மயுவை கூட்டிகிட்டு போக போகிறதுல கண்டிப்பாக உறுதியாக இருக்கிறேன். என் முடிவை நான் மாற்றிக்கிறதாவே இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ரொம்ப கோவமாக ராதிகா பேச, இதை தாங்க முடியாத கோபியும் எதிர்த்து பேசாமல் எனக்கு முடியலையே அப்படின்னு மறுபடியும் தனக்கு நெஞ்சுவலி வந்த மாதிரி அப்படியே மயங்கிடுறாரு. இதை பார்த்த உடனே ஈஸ்வரி, செழியன், இனியான்னு எல்லாருமே பதட்டமாக ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ராதிகாவும், கோபி உங்களுக்கு என்னாச்சு கோபி அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாம் நீ இந்த வீட்டுக்கு வந்ததால தான். நான் தான் சொன்னேனே, உன்னை பார்த்தாலே இங்கே பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையால் என் பையன் கோபிக்கு என்ன வேணாலும் ஆகும்னுட்டு. இதுக்காக தான் உன்னை பாக்கியா வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொன்னேன். நீ தான் யார் பேச்சையும் கேட்காம இப்படி அடிக்கடி இங்கே வந்து கோபியோட நிலைமையை பார்த்தியா? மறுபடியும் அவனுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. இப்போ நீ என்ன செய்ய போற ராதிகா? பேசாதன்னு சொன்னால் பொறுமையாக உன்னால் இருக்க முடியாது. இதில் கோபியை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னால் அதை என்னால் எப்படி நம்ப முடியும்? என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருச்சே, அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த ராதிகா தான்னு சொல்லி ராதிகாவை திட்டுறது மட்டும் இல்லாமல், கோபி எந்திரி கோபி, நீ போய் ரெஸ்ட் எடு கோபி, இனி இந்த ராதிகா பக்கமே நீ போக வேண்டாம், ராதிகாவை பார்த்தாலே உனக்கு பிரச்சனை வரும்னு சொன்னேனே, என் பையனுக்கு இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி மெதுவாக கோபியை அங்கேருந்து ரெஸ்ட் எடுக்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஈஸ்வரி. இதை பார்த்த இனியா அழுதுகிட்டே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு நிம்மதியா சந்தோஷமா இதுக்காக தான் வீடு தேடி வந்து எங்கள் அப்பா வந்த பேச்சு பேசுனீங்களா? எங்கள் அப்பா சொன்னதை கேட்டீங்கல்ல, உங்கள் வீட்டில் இருந்தால் அவருக்கு சந்தோஷமோ நிம்மதியும் இல்லையா, அதனால தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காராம். எங்கள் அப்பாவை கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருக்க விட மாட்டீங்களா? பேசாமல் எங்கள் அப்பாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு போங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. வீடு தேடி வந்து பிரச்சனை செய்ய போய் எங்கள் அப்பாவோட நிலைமையை பார்த்தீங்களா? எங்கள் அப்பாவுக்கு மட்டும் எதா ஆச்சுன்னா உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். எங்கள் அப்பா இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, உங்களை தேடி என்னைக்கும் உங்கள் கூட வாழ்கிறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு இனியா பேசுகிறாங்க. உடனே பாக்கியாவும், இனியா வாயை மூடு, யார்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா? படிச்சிருக்க, காலேஜ் போகிறல்ல, கொஞ்சமாவது எப்படி பேசணும்னு கற்றுக்கிட்டு பேசு இனியா. தேவையில்லாமல் பெரியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம இப்படிலாம் நீ நடந்துக்க கூடாது. உங்கள் பாட்டி மாதிரியும் நீயும் பேசாத ராதிகா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, கோபிக்கு சரியாயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, அதுக்குடனே இனியாவும், அம்மா நீங்கள் சும்மா இருங்கம்மா, நான் எங்கள் அப்பாவுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே இந்த ராதிகா தானம்மா. என்னைக்கு ராதிகா தான் முக்கியம்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பா போனாங்களோ அன்னையிலேருந்து அப்பா நிம்மதியாகவே இல்லை, சந்தோஷமாகவே இல்லைம்மா. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அப்பா சிரிச்சிருக்காரு, சந்தோஷமாக இருக்கிறாரு. எங்களையும் அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக தான் ராதிகா அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இவங்க மையுவை கூட்டிட்டு எங்கேயோ போகணும்னு நினச்சா அப்படியே போக வேண்டியதானே, அது எதுக்கு அப்பா கிட்ட வந்து சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் அப்பா கோவத்தில் ஏதோ திட்டினா அதை பொறுமையாக கேட்காம அவங்க அப்பாவை எதிர்த்து பேச போய் தானே அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலமை. அப்பா எப்படிம்மா அந்த ராதிகா கூட சந்தோஷமாக வாழ முடியும்? பேசாமல் நான் சொன்ன மாதிரி கேளுங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஆனால் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. எங்கள் அப்பாவை பிரிஞ்சு இத்தனை நாள் நாங்கள் இருந்த வரைக்கும் போதும், இனியும் நான் எங்கள் அப்பாவை பிரிஞ்சு இருக்கவும் மாட்டேன், உங்கள் கூட எங்கள் அப்பா வருவாருன்னு நீங்கள் நினைக்கவும் வேண்டாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இனியா. இதை பார்த்துட்டு பாக்கியாவால் தாங்க முடியாமல் இனியாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்காம நீ பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க, முதல்ல உள்ளே போ, இனி இப்படி ஏதாவது பேசுன அவ்வளவுதான் உனக்கு. உங்கள் அப்பா தான் நடிக்கிறாருன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச நீ உன் பாட்டி செழியன்னு எல்லாரும் இருக்கிறதுனால தான் உங்கள் அப்பா இந்த வீட்டை விட்டு கிளம்பாமல் இருக்கிறாரு. நீங்கள்லாம் எப்போ தான் திருந்துவீங்களோ தெரியல அப்படின்னு இனியாவை வெளுத்து வாங்கி உள்ளே அனுப்பிடுறாங்க பாக்கியா. இங்கே ராதிகாவுக்கு என்ன பேசனே தெரியல. நான் இப்படி பேச போய் தான் கோபிக்கு இப்படி ஆயிருச்சா, இனியா வேற இங்கே கோபி இனி உங்களை பார்க்க வரமாட்டா, எங்கள் அப்பாவை டிவோர்ஸ் பண்ணிருங்கன்னு சொல்கிறாளே அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாங்க. கண் கலங்கி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் மெதுவாக ராதிகா கிட்ட பேச போகிறாங்க. ராதிகா நீங்கள் கவலைப்படாதீங்க ராதிகா, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து அவமானப்படுறதெல்லாம் சீக்கிரமாகவே ஒன்றும் இல்லாமல் தான் ஆக போகுது. கண்டிப்பாக கோபி உங்களை தேடி வருவாருன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே, போதும் பாக்கியா, நீங்கள் எனக்கு செஞ்ச உதவி வரைக்கும் போதும். உங்கள் எல்லாரையும் நம்பி நான் ஏமாந்து போய் தான் நிற்கிறேன். உங்கள் பொண்ணு கேட்குற கேள்விக்கெல்லாம் கூட என்னால் பதில் பேச முடியல. இதில் நல்லாவே புரியுது, கோபி என்னை தேடி வரப்போகிறதும் இல்லை, இனி நான் கோபி கூட சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே செல்வி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இது, நீ இங்கே கோபி சாரை இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னாலும் கோபி சாரால் தாங்க முடியாமல் உடனே மயங்கிடுறாரு. இப்போ ராதிகா என்னடானா, நான் உங்க கூட வாழ மாட்டேன், நான் எங்கேயாவது போகிறேன், மயு கூட நான் சந்தோஷமாக இருக்கணும்னு அவங்க சொன்னாலும் கோபி சாரால் தாங்க முடியல. எனக்கு என்னவோ கோபி சார் ஈஸ்வரி அம்மாவுக்காக ரொம்பவே நடிக்கிறாருன்னு தான் தோணுது. இப்படியெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக ஈஸ்வரி அம்மா கோபி சாரை வெளியில் அனுப்ப மாட்டாங்க, இதே வீட்டில் இருக்க சொல்லிடுவாங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு இங்கே கோபி சார் மட்டும் இல்லை, ஈஸ்வரி அம்மாவும் சேர்ந்து போடுற திட்டம்னு நினைக்கிறேன்க்கா. நீ இதெல்லாம் பார்த்து ஏமாந்துராத, இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்கக்கா, நீ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, உன் பசங்க கூட உன் அருமை பெருமை தெரியாமல் கோபி சாருக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தாதான்க்கா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அதுவும் இனியா பாப்பா என்ன பேச்சு பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, காலேஜுக்கெலாம் போகிறாங்களே, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குதேக்கா. நீ இனியா பாப்பாவை பலார் பலார்னு வச்சதில் எந்த தப்புமே இல்லைக்கா. எனக்கே இனியா பாப்பா மேலே அவ்வளோ கோவம் வந்தது தெரியுமா. ராதிகாவோட நிலைமையும் யாருக்கும் வரக்கூடாது. அவங்க உன்னை அவமானப்படுத்தி உன் வாழ்க்கையில் தலையிட்டாங்க, உன் வாழ்க்கையிலேருந்து கோபி சாரை பிரித்து கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ பாத்தியா அவங்க நிலைமையும் அப்படி தான் வந்து நிற்கிது. இப்போ கோபி சார் கிடைக்க மாட்டாரா அப்படின்னு வந்து அழுதுட்டு நிற்கிறாங்க. என்ன செய்யறது, அடுத்தவங்களுக்கு கெட்டது செஞ்சால் நமக்கும் அப்படி தான் வந்து அமையும் அப்படின்றது ராதிகாவுக்கு அப்போ புரியல, ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்க்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே இங்கே ஜெனியும், ஆமாம் ஆண்டி, எனக்கு என்னவோ அங்கிள் அடிக்கடி இப்படியெல்லாம் செய்கிறத பார்த்தா அவர் நடிக்கிறாரோன்னு சந்தேகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கணும். சீக்கிரமாகவே அங்கிளை இந்த வீட்டில் விட்டு நீங்கள் ராதிகா வீட்டுக்கு அனுப்புனாதான் இந்த வீட்டில் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இங்கே இனியாவாக இருக்கட்டும், செழியன், பாட்டின்னு எல்லாரும் கோபி அங்கிளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால அடிக்கடி அங்கிள் தனக்கு முடியலைன்ற மாதிரி சொல்லி இந்த வீட்லேயே இருக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்களை பிடிக்காம ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இனி அங்கிளோட குடும்பம்னா அது ராதிகா குடும்பம் தானே. அந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்காமல் இங்கேயே இருந்தால் எப்படி? இதெல்லாம் கோபி அங்கிள் வந்து பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு ஜெனியும் சொல்லிட்டு இருக்காங்க. கோபி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அங்கே வந்த செழியன் சொல்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு சுடுதண்ணி வேணுமா, நீங்கள் தாம்மா வச்சு கொடுக்கணும், பாட்டி பக்கத்துலேயே இருக்காங்கன்னு சொல்ல. ஏண்டா உங்கள் அப்பாவை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோன்னு பேசுனீங்கல்ல, உங்கள் அப்பாவுக்கு என்ன வேணுமோ நீங்களே செஞ்சுக்கோங்க. தண்ணி எடுத்து கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது, அவருக்கு ஆரோக்கியமான உணவெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னு உங்கள் பாட்டி வேணால் செய்யலாம், எனக்கு அப்படி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. வேணும்னா உங்கள் அப்பாவை கவனிச்சுக்கிறதுக்கு ராதிகா தயாராகவே இருக்காங்க, அங்கே அனுப்புங்க. அதை விட்டுட்டு கோபிக்கு இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு யாரும் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் அவ்வளோ கோவமாக இருக்கேன் அப்படின்னு செழியனை கோவத்தில் நல்லா திட்டி அனுப்பிடுறாங்க இங்கே பாக்கியா. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா, உன் பசங்க கோபி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொன்னாலும் கோபியோட அருமை இன்னுமா உனக்கு புரியல? இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு கோபி நினைக்கிறான். எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்லேயே இருக்கணும்னு கோபி நினைக்கிறான். ஏன் அந்த ஒரு பக்குவமோ எண்ணமோ உனக்கு வர மாட்டேங்குது? வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இங்கே எழில கூப்பிட்டு வச்சு பேசலாம்னு நினச்சா எழில் என் பையன் அங்கே தான் இருப்பான், அவன் நல்லா சம்பாதிச்சு அவன் நினச்சது சாதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்கு வருவான்னு நீ பேசுகிற. குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதா? எப்போ பார்த்தாலும் ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது, தப்பு செய்கிற உன் பையன் எழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இதுவே உனக்கு வேலையாக போச்சு. நான் இப்போ சொல்கிறேன் பாக்கியா, என் பையன் இந்த வீட்டில் தான் இருப்பான். என்னைக்கும் இங்கே வந்து கோபியை ராதிகா வீட்டுக்கு அனுப்பலான்னு நீ எந்த திட்டமும் போடாத. நீ நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக பாக்கியா கிட்ட பேச, அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன், ஆனால் இனியும் அமைதியாக இருப்பேன் நினைக்காதீங்க. என் வீட்டில் வந்து உங்கள் பையனை நீங்கள் வச்சதே தப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் ராதிகா இந்த வீட்டுக்கு வரும்போது அவமானப்பட்டுட்டு போனாங்க. அதுவும் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் தாங்கிக்கிட்டு அமைதியாக இருந்தாங்க. இன்னைக்கு கோபி என்னெல்லாம் பேசிட்டாரு. இப்படியெல்லாம் ராதிகா கிட்ட பேசுறதுக்கு இவர் ராதிகாவை கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே. என் கூட வாழ்ந்தப்ப என் அருமை தெரியாமல் என்ன சந்தோஷமாக பார்த்துக்காம இருந்தார். இப்போ ராதிகா தான் முக்கியம்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களையும் மனசு வேதனைப்படுத்திட்டு இருக்காரு. இது உங்கள் பையனுக்கு வழக்கமாகவே போச்சு. நீங்கள் என்னடானா உங்கள் பையன் எந்த தப்பு செஞ்சாலும் பரவாயில்லைன்னு நீங்கள் பொறுத்து போகலாம். நானும் ராதிகா இல்லை நாங்களாம் எதுக்கு பொறுத்து போகணும்? உங்கள் பையன் கோபி இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பார். எப்படி அவரை வெளியில் அனுப்பணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க பாக்கியா. பாக்கியாவும் செல்வியும் ஹோட்டலுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே கமலாவும் ராதிகா மயூன்னு எல்லாருமே வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. இனி கோபி கூட வாழக்கூடாது, எங்கேயாவது போயிடணும், கோபி பேச்சை கேட்டு இங்கே வந்தது பெரிய தப்பு, கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாதுன்னு ராதிகா அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே பாக்கியாவால் தாங்க முடியல. இங்கே ராதிகாவுக்கு எவ்வளவோ உதவி செய்யணும்னு நினச்சோம், ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாங்களே, நான் கோபி கூட வாழ விரும்பவே இல்லை, ஏன் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே கமலா கிட்ட போகிறாங்க பாக்கியா. பாக்கியா சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் எடுக்கிற முடிவு சரியே இல்லை ராதிகா, கண்டிப்பாக கோபி உங்கள் கூட வாழ உங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகிறாரு. அதை விட்டுட்டு அது வரைக்கும் காத்திருக்காம நீங்கள் எதுக்காக இங்கேருந்து கிளம்பணும், மயுவோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன பாக்கியா நீங்கள் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அங்கே வீட்டில் நடந்த எல்லாத்தையும் பார்த்தீங்கல்ல, என் பேச்சை கேட்காம என் வீட்டுக்கு வர பிடிக்காம கோபி என்னெல்லாம் பேசினாருன்னுட்டு ஏதோ அவர் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கும் சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறதுக்கும் நான் தான் காரணன்ற மாதிரி பேசுகிறாரு. அவருக்கு உங்கள் வீட்டில் இருக்க தான் பிடிச்சிருக்கு, அவரோட பசங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, தன்னுடைய அம்மாவுக்காக எல்லாத்தையுமே செய்யணும்னு நினைக்கிற கோபிக்கு என் மேலேயும் மயு மேலேயும் அக்கறையே இல்லை, அப்புறம் எதுக்காக நான் இருக்கணும்? நான் போய் எங்கேயாவது தனியாக சந்தோஷமாக இருந்துக்கிறேன். கோபியை பற்றின பிரச்சனையும் எனக்கு வேண்டாம். நீங்கள் கோபியை பார்த்துக்கோங்க, இல்லை கோபியை எங்கேயாவது அனுப்புங்க. ஆனால் இனி கோபி எங்கே இருக்காரு, என்ன செய்கிறாரு, அவர் எப்படி இருக்காருன்னு எதை பற்றியும் நான் விசாரிக்க போகிறதும் இல்லை. இனி என் வாழ்க்கையில் கோபி வேண்டவே வேண்டான்ற நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்குடனே கமலாவும், பாக்கியா ரொம்ப நல்லவ மாதிரி பேசி நடிக்காத, இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான்னு எனக்கு நல்லாவே தெரியும். கோபி மாப்பிள்ள ஹாஸ்பிட்டல்லேருந்து உன் வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது? ஒரு நாளாவது மயுவை பார்க்க இந்த பக்கம் வந்திருப்பாரா? இல்லை ராதிகாவை பார்க்கவும் இந்த வீட்டுக்கு வந்திருப்பாரா? அந்த வீட்டிலையே வச்சுக்கணும் தானே நீங்கள் எல்லாரும் நினச்சிங்க. கோபி மாப்பிள்ள அங்கே இருக்க தான் நீங்களும் ஆசைப்படுறீங்க. அதனால தானே என் பொண்ணு ராதிகா தனியாகவே இருந்துக்கலான்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. இப்போ வந்து ராதிகா கிட்ட இப்படியெல்லாம் பேசினா நாங்கெல்லாம் உன்னை நம்பிடுவோம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது மயு அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, ஆண்டி நானும் அம்மாவுக்கிட்ட எவ்வளவோ சொல்லி எடுத்து சொன்னேன். அப்பாவுக்காக கொஞ்ச நாள் காத்துட்ருப்போம், அப்பா கண்டிப்பாக மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொன்னேன். ஆனாலும் அம்மா அவங்க முடிவில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க, எங்கேயாவது போயிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்பாவை பார்க்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்பா வரவே மாட்டாங்களா? அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமாக வாழவே முடியாதா அப்படின்னு மயு ரொம்பவே அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அதுக்கு கமலா சொல்கிறாங்க, பாத்தியா பாக்கியா, இன்னைக்கு மையுவோட பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் கோபி மாப்பிள்ள என் பேத்தியவும் பார்க்க வரலை, ராதிகாவும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டான்னு முடிவெடுத்துட்டாரு போல. அதனால தான் கோபி மாப்பிள்ளைய பார்க்க வந்த ராதிகா கிட்ட அந்த பேச்சு பேசி அனுப்பியிருக்கீங்க எல்லாருமே. இனியும் இங்கே இருந்து என்ன பிரயோஜனம்? தன்னுடைய வாழ்க்கையில ராதிகா வேண்டான்னு கோபி மாப்பிள்ள முடிவெடுத்துட்டாரு. இல்லைனா என்னைக்கோ எங்களை தேடி வந்திருப்பாரே. பாக்கியா நீ இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் எங்கேயாவது போய் நிம்மதியாக இருந்துக்கிறோம். உன் குடும்பத்துக்கிட்ட நாங்கள் பேசக்கூட விரும்பவே இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கமலா கிட்ட வந்து பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் பெரியவங்க, ராதிகாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு இப்படி கோபி வேண்டான்னு முடிவெடுத்தா அதெல்லாம் சரியே இல்லை. நீங்கள் ராதிகா நான் சொல்கிறத கேளுங்க, எப்படியாவது கோபியை நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே போங்க. நான் மட்டும் கோபியை அனுப்பலைன்னா நீங்கள் எடுத்த முடிவு சரின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. இப்போதைக்கு நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி ராதிகா கிட்டையும் கமலா கிட்டையும் பேசி புரிய வச்சு மறுபடியும் அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. பாக்கியா இப்படிலாம் செய்கிறத பார்த்துட்டு செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ என்ன பேசினாலும் உன் மாமியார் மனசு மாற போகிறதில்ல. கோபி சாரும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டாருக்கா. அப்புறம் எப்படிக்கா கோபி சாரை ராதிகா வீட்டுக்கு அனுப்புவ? நீ என்னவோ கண்டிப்பாக கோபி சார் வருவாருன்னு சொல்லி ராதிகாவோட மனசை மாற்றி வீட்டுக்கு அனுப்பிட்ட. ஆனால் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காதேக்கா. நீ சொல்கிறத எதையுமே இந்த வீட்டில் உள்ளவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. உன் பசங்களும் கோபி சாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, உன் மாமியாரும் அப்படி தான் இருக்காங்க. நீ என்ன தான் செய்ய போறியோ தெரியலக்கா. இந்த வீடு என்னவோ உன்னுடைய வீடு, ஆனால் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் ஹோட்டலுக்கு கிளம்பு, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்ல. அக்கா நீயும் என் கூட தானக்கா ஹோட்டலுக்கு கிளம்புன, இப்போ என்னக்கா வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்கிறேன்னு கேட்கும்போது, கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா மற்ற எல்லாரும் சப்போர்ட்டுக்கு வராங்கல்ல, எல்லாரையும் ஒத்து மொத்தமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன்னா நான் நிம்மதியாக இருக்கலாம்ல. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு செஞ்சு நான் தான் ஏமாந்து போயிருக்கேன். என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு. எனக்கு இங்கே நல்லது செய்யலை, இந்த ராதிகா நல்லது செய்யலைனாலும் அவங்களாவது கோபி கூட நல்லா இருந்துட்டு போகட்டுமே. அந்த கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே எனக்கு பிரச்சனை தான். இந்த கோபியால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. ஆனால் இந்த கோபி என்னடானா வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இந்த ராதிகாவோட நிலைமை இப்படி ஆனதுக்கு காரணமே கோபி தானே. என்னையும் நிம்மதியாக வாழ விடாமல் ராதிகா வாழ்க்கையிலையும் வந்துட்டு ராதிகாவும் இப்போ நிம்மதியாக இல்லாமல் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் கோபி தான். அது மட்டும் இல்லாமல் நான் ராதிகாவுக்கு இந்த உதவியை செய்யணும்னு நினைக்கல, மயுவை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறேன். அதுக்காகவாவது நான் இப்படியெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க பாக்கியா. இங்கே வீட்டில் கோபியை சுற்றி இங்கே இனியா, செழியன், ஈஸ்வரின்னு உட்காந்து நல்லா உபசரிக்கிறாங்க. ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஈஸ்வரி. அப்பா உங்களுக்கு எதுவும் ஆகலைல்லப்பா அப்படின்னு ரொம்பவே அக்கறையாக பார்த்துக்கிறாங்க இனியா. உடனே செழியன் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நாங்கள் எல்லாரும் எப்பயுமே உங்கள் கூடயே தான்ப்பா இருப்போம். நீங்கள் இந்த வீட்டில் தான்ப்பா நிரந்தரமாக இருக்க போகிறீங்க. இனி ராதிகாலாம் உங்கள் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம்ப்பா, பாட்டி சொல்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்கப்பா அப்படின்னு எல்லாருமே கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கோபி இனியா கிட்ட, இனியாமா நீ கவலைப்படாத, உன் காம்படிஷனில் நீ கலந்துக்கிட்டு நீ ஜெயிச்சு வரும்போது உன் பக்கத்தில் இந்த அப்பா இருப்பேம்மா. நான் எப்பயுமே உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போகவே மாட்டேன். ராதிகா தான் என்னை புரிஞ்சிக்கல. இத்தனை நாள் உங்களெல்லாம் ராதிகாவுக்காக பிரிஞ்சு இருந்ததே போதும். நான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்துட்டேன். கண்டிப்பாக இனி பாக்கியா வீட்டிலேருந்து ராதிகாவை நம்பிலாம் போகவே மாட்டேன். எனக்கு என் அம்மா பசங்கன்னு நீங்கள் எல்லாரும் தான் முக்கியம் அப்படின்னு கோபி பேசிகிட்டு இருக்காரு. உடனே இங்கே பாக்கியா கை தட்டிக்கிட்டே அங்கே போகிறாங்க. கோபியை பார்த்து பாக்கியா சொல்கிறாங்க, நல்லா பேசுகிறீங்களே, இது என்ன உங்கள் வீடா நிரந்தரமாக இங்கே இருக்கிறதுக்கு? உங்களுக்கு உங்கள் பசங்க மேலே எவ்வளோ உரிமை இருக்கோ மயு மேலேயும் அதே உரிமை இருக்குது. இனியாவுக்கு காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு யோசிக்கிற நீங்கள் மையுவோட பிறந்த நாளையில் கூட மையுவை போய் பார்க்கணும்னு நினைக்காம இருக்கிறீங்கன்னா இதெல்லாம் தப்புன்னு தெரியல. ராதிகாவோட வாழ்க்கையில் தேவையில்லாமல் தலையிட்டு மயுவுக்கு அப்பான்ற ஆசையவும் காட்டி நீங்கள் அவங்களுக்குன்னு என்னத்தை பெருசாக செஞ்சிட்டீங்க? இன்னைக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்னு ராதிகா நினைக்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க அதுக்கு காரணம் நீங்கள் தானே. என்ன தான் ஏமாத்துனீங்க, மறுபடியும் ராதிகா வாழ்க்கையிலையும் ராதிகாவையும் மையுவையும் ஏமாத்திட்டு இங்கேயே இருந்துடலான்னு பார்க்குறீங்களா? அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன். இப்போவும் நான் நீங்கள் நினச்ச மாதிரியே படிக்காத பாக்கியா தான், ஆனால் பழைய பாக்கியா மாதிரி இல்லை, ரொம்பவே தெளிவான பாக்கியா. உங்களை இந்த வீட்டில் வச்சு நான் என்ன செய்யறது? சந்தோஷம் இல்லாமல் பாக்கியா நிம்மதி இல்லாமல் இருக்கணுமா? அது மட்டும் இல்லை, உங்களை பார்க்க ராதிகா இங்கே வரதும் அவமானப்பட்டு அவங்க வீட்டில் போய் அழுகிறதுமா இருக்கணும்ல. இப்படிலாம் இருக்கிறதுக்கு நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்கவும் வேண்டாம், என்னையும் கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டாம். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் பசங்க உங்கள் அம்மா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இதே வீட்டில் இருந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. உங்கள் நடிப்பெல்லாம் இனியும் நான் நம்ப தயாராகவே இல்லை. நீங்கள் நான் உங்ககிட்ட இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னாலும் உடனே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுது, உடனே மயக்கம் வந்துடுது. இப்போ ராதிகா பேசுகிற பேச்சை தாங்க முடியாமல் அடிக்கடி இப்படி வந்துக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராதே. அப்போ இந்த வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிற நீங்கள் நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நினச்சி இப்படி நடிச்சிட்ருக்கீங்கன்னா உங்கள் அம்மா உங்கள் நடிப்பை நம்பலாம். நான் எதுக்காக நம்பணும்? நீங்கள் எதுக்காக இன்னும் இந்த வீட்டில் இருக்கணும்? எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ராதிகா வீட்டுக்கு போங்க, இல்லை எங்கே வேணாலும் போங்க, ஆனால் என் வீட்டில் இருக்கக்கூடாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா, எப்போ பார்த்தாலும் உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டியா? இத்தனை நாள் நீ கோபியை பிரிஞ்சு இருந்துட்ட, இனியாவது கோபி திருந்தி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்வீங்க அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். உன் பசங்களும் அதே தான் யோசிக்கிறாங்க. இங்கே இனியா கூட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறா. அப்படி இருக்கணும்னு நீ நினைக்க மாட்டியா? நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருந்தால் போதும். ராதிகாவுக்கு என்ன ஆனால் உனக்கு என்ன? அவள் வாழ்க்கையை பற்றியே நீ ஏன் யோசிக்கிற? மயு ஒன்றும் கோபியோட பொண்ணு கிடையாது, அதனால் மயுவை பற்றி யோசிக்கிறதுக்கு மயுவுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், அத்தை இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே பேசாதீங்க, பெரியவங்களாச்சேன்னு ரொம்ப பொறுமையாக இருக்கிறேன், அப்புறம் உங்களுக்கு மரியாதையே கிடையாது அத்தை. மயுவுக்கு என்ன உரிமை இல்லை? அப்படி உரிமை இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா எதுக்காக ராதிகாவை கல்யாணம் பண்ணணும்? என்ன எதுக்காக ஏமாற்றணும்? உரிமை இருக்கிற எங்களெல்லாம் விட்டுட்டு போனாரே உங்கள் பையன், அப்போ இப்படி போய் நீங்கள் கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே? எனக்கும் சப்போர்ட் பண்ணலை, எனக்காகவும் நீங்கள் எதுவும் பேசலை, எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணுற உங்கள் பையன் பக்கமே நிற்கிறீங்களே, எதுக்காக நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கணும்? இனியா, உனக்கு உங்கள் அப்பா வேணும், அதே மாதிரி அத்தைக்கு அவங்களோட பையன் கோபி வேணும். பேசாமல் கோபியை கூட்டிகிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே வெளியில் போயிருங்க, அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். ராதிகா ஒவ்வொரு தடவையும் இங்கே வந்து அவமானப்பட்டு அழுதுகிட்டு போகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. இதே நிலமையில ஒரு காலத்தில் நானும் இப்படி தான் இருந்தேன். அதனால் எனக்கும் ராதிகாவுக்கு உதவி செய்யணும்னு மட்டும்தான் தோணுதே தவிர்த்து என் வாழ்க்கையை பற்றி இனி நான் யோசிக்கிறதாவே இல்லை. செலியா, உனக்கும் அப்பா மேலே பாசம் இருந்தால் நீ கிளம்பு, ஜெனியை நான் நல்லாவே பார்த்துக்கிறேன். ஜெனி இந்த குடும்பத்தில் இருக்கிறதுனால தான் உன்னை வெளியில் போக சொல்லலை, அதனால் புரிஞ்சு நடந்துக்கோ. என் பசங்கன்னு கூட பார்க்க மாட்டேன், எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். இத்தனை நாள் என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் உங்கள் எல்லாரை பற்றியும் யோசித்து நான் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சதுக்காக தான் எனக்கு எதிராக எல்லாரும் நின்று கேள்வி கேட்குறீங்க, என்ன அவமானப்படுத்துறீங்க. அதுவும் கோபி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு பெருசாக திட்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க. அது எதுவுமே நடக்க போகிறதில்ல. கோபி, உங்களுக்கு என்ன ஆனாலும் சரி, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. அடிக்கடி அங்கே வலிக்குது, இப்படி ஆகுது, எனக்கு குணமாகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எதையும் என்னால் நம்ப முடியல. நீங்கள் வேணும்னா ராதிகா வீட்டில் போய் இப்படி நடித்தா கூட அவங்க நம்புவாங்க, அக்கறையாக உங்களை பார்த்துப்பாங்க. என்ன ஆனாலும் சரி, இனியும் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. எல்லா துணியவும் எடுத்துகிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பணும். வேணும்னா பாசமாக என் அம்மா என்னை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி உங்கள் அம்மாவுக்காக தான் நீங்கள் வந்தீங்க, அந்த உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போங்க. என் பொண்ணு இனியாவை பார்க்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனியாவையும் கூட்டிகிட்டு போங்க. நான் எதுக்குமே வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரே முடிவோடு தான் இருக்கேன்னு சொல்ல உடனே இனியா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அம்மா என்னையும் நீ அப்பா கூட சேர்ந்து வெளியில் போக சொல்கிறியா? ஏமா இப்படி இருக்க? அப்போ நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறியா? எங்கள் மேலெல்லாம் உனக்கு உண்மையான பாசமே இல்லையான்னு சொல்ல, இல்லை யார் மேலேயும் எனக்கு பாசம் இல்லை, உண்மையான பாசம் வச்சு நான் தானே ஏமாந்து நிற்கிறேன். என் மேலே பாசம் இல்லாத உங்கள் மேலெல்லாம் இத்தனை நாள் நான் அக்கறையாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. என் மேலே நீ உண்மையான பாசம் வச்சியா இனியா? உன் அப்பா வந்த உடனே அப்படியே மாறிட்டல. அம்மா இப்போ இவ்வளோ செஞ்சாங்களே, அப்பா இல்லாமல் தனியாக இருந்து அம்மா சம்பாதிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, படிக்க வச்சாங்க, அக்கறையாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் நீ இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு உன்னை பற்றி யோசிக்கணும்? உங்கள் அப்பா சம்பாதிக்கிறாரு, உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இனியும் நான் உங்களை கவனிக்க மாட்டேன். அத்தை உங்களுக்கும் சேர்த்து தான். நீங்கள் அழுதாலும் சரி, நீங்கள் என்ன பேசினாலும் சரி, நீங்களும் உங்கள் பையனும் இனியாவும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அப்படி இல்லை இந்த வீட்டில் நாங்கள் இருப்போம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது என் வீடாகவே இருந்தாலும் பரவாயில்ல, கோபி இருக்கிற வீட்டில் நான் இருக்க மாட்டேன். நீங்கள் 3 பேரும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகிறீங்களா? இல்லை இந்த வீடும் வேண்டாம், என் பசங்களும் வேண்டாம், யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகட்டுமா அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பாக்கியா கேட்ட உடனே கோபி உடனே, வேண்டாம் பாக்கியா, இந்த வீடு உன்னோட வீடு, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கேட்ட பணத்தெல்லாம் கொடுத்து நீ வாங்கியிருக்க வீடு, நீ சந்தோஷமா இரு. இத்தனை நாள் உன் மேலே கொஞ்சம் கூட பாசமும் இல்லாமல் குடும்பத்து மேலே பொறுப்பும் இல்லாமல் இருந்து நான் செஞ்ச தப்புக்கு தான் இப்படி எல்லாமே நடந்துட்டுருக்கு, நானே வெளியில் போயிடுறேன் அப்படின்னு கோபி கண் கலங்கிக்கிட்டே வெளியில் வரும்போது இனியா சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் இல்லாத இடத்துல நானும் இருக்க மாட்டேன், நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி உன்னை கவனிக்கன்னு யாருமே இல்லை, பாக்கியா தான் புரிஞ்சுக்காம இருக்கானா, உன்னை அப்படியே விட்டு கொடுக்க முடியாது, நானும் வரேன் கோபி அப்படின்னு சொல்லி 3 பேரும் பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த பாக்கியாவுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இனியாவது நான் ஏன் வேலையை பார்க்கலாம், வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் கூட இந்த கோபியாலையும் ஈஸ்வரி அத்தையாலையும் எனக்கு நிம்மதியே இல்லாமல் இருந்தது. இவங்க எங்கே வேணாலும் போகட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், இனி ராதிகா கோபியை பார்க்கணும்னு என் வீட்டு பக்கம் வரமாட்டாங்க. இவங்க ராதிகா வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, இல்லை தனியாக வீடு எடுத்து தங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் கோபியால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி 3 பேரையும் வெளியில் அனுப்பிடுறாங்க பாக்கியா. கோபி எங்கே போகிறதுனே தெரியல, பேசாமல் ராதிகா வீட்டுக்கே போயிட வேண்டியதான்னு சொல்லி இங்கே இனியாவையும் ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு வேற வழி இல்லாமல் ராதிகா வீட்டுக்கு போக கோபியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மயு. ஆனால் ஈஸ்வரியும் இனியாவும் கூட வரதை பார்த்த உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி வெளியிலேயே நில்லுங்க, நீங்கள் ஒன்றும் வீட்டுக்குள்ளே வர வேண்டாம், என் வீட்டுக்குள்ளே வர உங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்தின உங்கள் அம்மா உங்கள் பொண்ணுன்னு யாரும் என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் என் மேலே ஆசைப்பட்டு விரும்பி தான் கல்யாணம் பண்ணீங்க, என் கூட இருக்கணும்னா நீங்கள் மட்டும்தான் வரணும். ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து செஞ்ச பிரச்சனையெல்லாம் போதும், மறுபடியும் எனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். இப்போவே உங்கள் அம்மாவையும் இனியாவையும் வெளியில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா அவங்க தான் முக்கியம்னு நினச்சா அவங்க கூட சேர்ந்து நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. ஆனால் உங்கள் அம்மாவையும் இனியாவையும் கூட்டிகிட்டு நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க ராதிகா. என்ன செய்யனே தெரியல, என் அம்மாவையும் இனியாவையும் வேற கூட்டிகிட்டு வந்துட்டேன், பாக்கியாவும் வெளியில் போக சொல்லிட்டா, இவங்க 2 பேரையும் வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு ராதிகா சொல்கிறா. என்ன பண்ணேன்னு புரியலையே, நான் செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் நல்லா அனுபவிக்கிறேன் அப்படின்னு அழுகிறாரு கோபி.